ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு, மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் எட்டு. ஏகஸ்த்வம் ஏகசத் அசத்வயம் அத்வயம் ஸ்வர்ணம் கிருதாகிருதம் இவேக ந வஸ்துபேதக அஞ்ஞானதஸ்த்வயி ஜனைர்விஹிதோ விகல்போ யஸ்மாத் குண வியதிகரோ நிருபாதிகஸ்ய. Word by word meaning. ஏக ஒருவரே, துவம் பெருமானாகிய நீர், ஏவ உண்மையில், சத் விளைவு என்னும் உருவில் இருப்பது, அசத் காரணம் என்ற உருவில் இல்லாமல் இருப்பது, துவயம் இவ்விரண்டுமே, அத்வயம் இருமை இல்லாமல், ச மேலும், ஸ்வர்ணம் தங்கம், கிருத வேறுபட்ட வடிவங்களில் உருவாக்கப்பட்டுள்ளன, ஆக்கிருதம் தங்கத்தின் ஆதிமூலம் அதாவது தங்கச் சுரங்கம், இவ போல, இக இவ்வுலகில், ந இல்லை, வஸ்துதே வஸ்துபேத பொருளில் உள்ள வேறுபாடு, அக்ஞாதக அறியாமையின் காரணத்தால் மட்டுமே, துவயி உமக்கு, ஜனை பாமர மக்களால், விகித அது செய்யப்பட வேண்டும், விகல்ப வேறுபாடுகளின், யஸ்மாத் காரணத்தினால், குணவியதிகர ஜட இயற்கை குணங்களால் உண்டாக்கப்பட்ட வேறுபாடுகளிலிருந்து விடுபட்ட, நிர்பாதிகஸ்ய எவ்வித பௌதீக நோக்கமும் இல்லாமல். டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, நீர் ஒருவரே காரணமும் விளைவுமாக இருக்கிறீர். ஆகவே இரண்டாக நீர் காணப்பட்டாலும் நீரே இரண்டற்ற ஒருவராவீர். ஒரு தங்க ஆபரணத்திலுள்ள தங்கத்திற்கும் சுரங்கத்திற்கும் சுரங்கத்திலுள்ள தங்கத்திற்கும் வேறுபாடு இல்லை என்ற என்பதைப் போலவே காரணத்திற்கும் விளைவிற்கும் இடையில் எந்த வேறுபாடும் இல்லை. அவை இரண்டும் ஒன்றேதான். அறியாமையின் காரணத்தால்தான் மக்கள் வேறுபாடுகளையும் இருமைகளையும் கற்பிக்கின்றனர். ஜடக்களங்கத்திலிருந்து நீர் விடுபட்டவராவீர். மேலும் பிரபஞ்சம் முழுவதும் உம்மாலேயே விளைவிக்கப்பட்டுள்ளது. உம்மையன்றி அதனால் ஜீவித்திருக்க முடியாது. அது உமது உன்னதமான குணங்களின் ஒரு விளைவாகும். இவ்வாறாக பிரம்மமே சத்தியம், மெய், உலகமே பொய் என்ற கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத. ஜீவராசிகள் பகவான் கிருஷ்ணருடைய நடுத்தர சக்தியை பிரதிபலிக்கின்றன.
ஆனால் ஜீவராசிகளால் ஏற்கப்பட்டுள்ள பல்வேறு உடல்கள் ஜட சக்தியின் உற்பத்திகளாகும் என்று ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் கூறுகிறார். இவ்வாறாக உடல் பௌதிகமானது என்றும் ஆத்மா ஆன்மீகமானது என்றும் கருதப்படுகிறது. ஆனாலும் அந்த இரண்டிற்கும் மூலமாக இருப்பவர் அதே பகவான் கிருஷ்ணர். ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஏழாவது அத்தியாயம் பதம் பதங்கள் நான்கு ஐந்தில் பகவான் கிருஷ்ணர் இதை பின்வருமாறு விளக்குகிறார். பூமிராப்போ அனலோ வாயுகு கம்மனோ புத்திரேவச்ச அகங்கார இதீயம் மே பின்னா பிரகிருதிரஷ்டதா அபரேயம் இதஸ்து அன்யாம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதாம் மகாபாகோ யயேதம் தாரியதே ஜகத். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், அறிவு மற்றும் பொய் தன்னுணர்வு ஆகிய இந்த எட்டும் பிரிக்கப்பட்ட என்னுடைய ஜட சக்திகளாகும். ஆனால் பலம் பொருந்திய புஜங்களை உடைய அர்ஜுனா, கீழ்நிலையில் உள்ளதான இந்த இயற்கைக்கு அப்பால் என்னுடைய உயர் சக்தி ஒன்று உள்ளது. இது அனைத்து ஜீவராசிகளால் ஆக்கப்பட்டுள்ளது. இந்த ஜீவராசிகள் ஜட இயற்கையுடன் போராடி கொண்டும் பிரபஞ்சத்தை தாங்கிக் கொண்டும் உள்ளன. இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும்.